நாம் இணைப்பில் காணவிருப்பது இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு JS Kishore Kumar அவர்கள். வணக்கம் திரு கிஷோர்குமார், நலமாக இருக்கிறீர்களா?
வணக்கம், நலம்.
முக்கியமான ஒரு இரு விஷயங்களை பற்றி நம்ம வந்து உங்ககிட்ட வந்து கருத்துக்களை கேட்க இருக்கிறோம். சமீப நாட்களாக பெரும் பரபரப்பை ஏற்படுத்துகிற, குறிப்பாக சிறுபான்மை மக்கள் அச்சப்பட இருக்கின்ற ஒரு விஷயமாக பேசப்படுகிறது வக்பு சட்டங்கள். மத்திய பாஜக அரசு கடந்த நேற்று முன்தினம் அமல்படுத்தியுள்ள வக்பு குறித்த திருத்த சட்டங்கள் சிறுபான்மை அவர்களின் உரிமைகளில் தலையிடுவதாக இருக்கிறதா, சிறுபான்மையினரை நசுக்கும் நோக்கோடு செயல்படுத்தப்படுவதாகவும் எதிர்கட்சிகள் மத்தியில் பேசப்படும் கருத்துக்கள் குறித்த உங்களோட நிலைப்பாடு என்ன?
பொதுவா இந்த வக்பு வாரியத்துக்கு சிறுபான்மைக்கு சம்பந்தம் இல்லை. கிட்டத்தட்ட பாகிஸ்தானுடைய மொத்த நிலப்பரப்பு 8.4 லட்சம் ஏக்கரை கிலோ சதுர மீட்டர். ஆனா இந்த பாரத நாட்டில் இருக்கிற வக்பு வாரியத்தோட சொத்து கிட்டத்தட்ட 9.40 சதுர கிலோமீட்டர். பாகிஸ்தானை விட அதிகமான நிலம் வக்பு வாரியம் வச்சிருக்கு. இந்த வக்பு வாரிய சொத்து அப்படின்னாக்கா இவர்கள் வந்து எல்லாம் அவங்களுடைய ஒரு உதாரணத்துக்கு ஒரு கால நம்பர்ல ஒரு 10 ஏக்கரா இருந்ததுன்னா அது ஒரு ஏக்கரா இவங்களுக்கு இருந்ததுன்னா 10 ஏக்கரா இவங்களுக்கு சொந்தம் அப்படின்னு ஒரு அந்த சட்டத்துல இருக்குது. பொதுவா இது வந்து யாராவது சிறுபான்மைக்கு பாதிப்பு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. கண்டிப்பா சிறுபான்மைக்கு பாதிப்பு கிடையாது இப்ப கொண்டு வர சட்டம். ஆனா ஏற்கனவே சிறுபான்மைக்கு கடுமையா பாதிச்சிருந்திருக்கிறாங்க. இது யாருக்கும் பேச தயாரா இல்லை. உதாரணத்துக்கு இந்த பிரச்சனை வெளிவரத்துக்கு காரணமானது திருச்சி மாவட்டத்துல இருக்கின்ற ஒரு கிராமம், திருச்செந்துறையின் கிராமம். அந்த கிராமத்துல ஒரு ராஜகோபால் என்பவர் தன்னுடைய ஒரு 3 ஏக்கரா இடத்தை விற்பதற்காக போகும்போது அந்த பத்திரத்துல வில்லங்கம் இருக்குது. அந்த வில்லங்கம் என்னன்னு பார்த்தா அது வக்பு வாரிய சொத்துன்னு சொல்றாங்க. உடனே அவர் போய் விசாரிச்சு பார்க்கும்போது அந்த கிராமமே அந்த கோயில் வந்து 1500 வருட பழமையான பெருமாள் கோவில் இருக்குது. அந்த கோவில் உட்பட அந்த கிராமமே வக்பு சொத்து அப்படின்னு பதிவுத்துறையில கொடுத்துருக்குறாங்க. வக்பு வாரியத்திலிருந்து நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆனா 1500 வருட பழமையான கோயிலை வக்பு வாரிய சொத்தை எப்படி எடுத்துக்க முடியும்? அப்ப பிரச்சனை வருது. அந்த பிரச்சனை மூலமாக பாரத நாட்டுக்கு வெளியே பிரச்சனை கொண்டு வராங்க. இப்படி வக்பு வாரியத்தினால ஒரு பிரச்சனை இருக்குது, நம்ம கோயில் எல்லாம் எடுத்துருக்கிறாங்க, எல்லாத்தோட சொத்து இருக்குன்னு சொல்லி உடனே அந்த மக்கள் போராட்டம் பண்றாங்க. இடைக்காலமாக அந்த ஆட்சியாளர் அதுக்கு இல்ல அந்த பிரச்சனைக்கு தீர்வு பண்ணியிருக்கிறார். வக்பு வாரியத்துல வந்து NOC வாங்கக்கூடாது. ஆனா இப்ப என்ன பிரச்சனைனா இந்த வக்பு வாரியம் சொத்து வந்து கிட்டத்தட்ட 9.40 லட்சம் சதுர கிலோமீட்டர் பாரத நாட்டுல இருக்குது. எல்லாம் இவர்களுக்கு சொந்தமானதானா கிடையவே கிடையாது.
இந்த வக்பு வாரியை வந்து பணம் கொடுத்து வாங்கல, இதெல்லாம் வந்து ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க, நிறைய இடத்த ஆக்கிரமிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த பாரத நாட்டில இருந்து பாகிஸ்தானுக்கு குடியேறி போன முஸ்லிம்களோட சொத்தை பூரா வச்சிருக்கிறாங்க. குறிப்பா ஈரோடு மாவட்டத்துல பெருந்துறை பகுதியில, பவானி பெருந்துறையில அதிகமான கோயில், நம்முடைய சாதாரண பொதுமக்களுடைய 100 ஏக்கரா 200 ஏக்கரா 200 வருட பழமையான இடமெல்லாம் வக்பு வாரியம்னு சொல்றாங்க. திருப்பூர் பக்கத்துல மங்களம் அக்ரகாரம் அந்த பகுதியில பூராமே மக்களுடைய இடத்தை பூராமே வக்பு வாரியம் சொல்றாங்க. செங்கல்பட்டு மாவட்டத்துல இப்படி இடம் இருக்குது. இது சம்பந்தமா பார்த்தோம்னா மக்களுக்கு அதிர்ச்சி, திடீர்னு சொல்லி வக்பு வாரிய சொத்துன்னு சொல்லி ஒரு பட்டியல் கொடுக்குறாங்க. இப்ப இந்த திருத்த சட்டம் வரும்பொழுது உண்மையிலே எது வக்பு வாரிய சொத்து, இந்த வக்பு வாரியாருக்கு எது சொந்தமானது அப்படி அளவீடு செய்யணும்னு சொல்லியிருக்கிறது சட்டம். சட்டம் வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக கொண்டு வந்திருக்காங்களே தவிர இது யாருக்கும் சிறுபான்மைக்கு பாதிக்காது. இது சிறுபான்மைக்கு எதிரான சட்டமும் கிடையாது. ஒரு சட்டத்தை வரைமுறைப்படுத்துகிறார்கள், அவ்வளவுதான்.
நடைமுறைப்படுத்தும் பொழுது ஏன் முஸ்லிம்கள், சம்பந்தப்பட்ட முஸ்லிம்கள் இவ்வளவு தூரம் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு புரியாம செய்யறாங்களா, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா, இல்ல அவர்களை எதிர்ப்பு தெரிவிக்கணுங்கிற வகையில அரசியல் காரணங்களுக்காக எதிர்கட்சிகள் இது மாதிரி தூண்டி விடுகிறதா?
இதுல என்னன்னா, முஸ்லிம்கள் எங்கேயும் போராடவில்லை, முதல்ல நாம் புரிஞ்சுக்க வேண்டும். இது அரசியல் கட்சிகள் சிறுபான்மை ஓட்டுக்கு நல்லது செய்யறேன்னு சொல்றாங்க. இதுல பாதிக்கப்பட்டது பெரும்பான்மையாக முஸ்லிம்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எப்படின்னு உதாரணத்துக்காக சொல்றேன். சமீப காலத்தில் இந்த பிரச்சனை வரும்பொழுது கடந்த சில நாட்களுக்கு முன்னால நாகூர்ல ஒரு முஸ்லீமுடைய கடையை எடுக்க போறாங்க. அது நாகூர் அனிபாவுடைய பேரன் இடம், அவங்க சொந்த இடம். அந்த இடத்த எடுக்க போகும்போது வக்பு சொத்துன்னு சொல்றாங்க. அந்த அவர் வெளிநாட்டுல வேலை செய்யறாரு, அவர் மனைவி மட்டும் இங்க இருக்கிறாங்க. அவங்க வீடை எடுக்க போறாங்க. அப்ப அந்த ஊர் முஸ்லீம்களா சேர்ந்து போராடுறாங்க, இது எப்படி எடுக்கலாம், இது வக்பு சொத்துன்னு சொல்றாங்க. அப்ப அந்த பெண்ணுக்கு ஆதரவா அந்த ஊர்ல நிக்கிறாங்க. அப்புறம் அதிகாரி பேச்சுவார்த்தை நிறுத்திடுறாங்க. இது நடந்த சம்பவம். வக்பு சொத்துன்னு சொல்லி முஸ்லீம்களுடைய சொத்து அபகரிக்கப்படுகிறது. இது முஸ்லீம்களுக்கு என்ஓசி பிரச்சனை இருக்குது. இந்துக்கள் போய் முஸ்லீம்கிட்ட போய் மசூதியுடைய என்ஓசி கேட்கும் போது பிரச்சனை வெளியே வருது. ஆனா முஸ்லீம்கள் அந்த மசூதி போய் கேட்கும்போது பிரச்சனை சுமூகமா முடிக்க முயற்சி பண்றாங்க. 1 லட்சம் கொடு, 2 லட்சம் கொடு, 50 லட்சம் கொடு, பணத்தை வாங்கிட்டு தான் என்ஓசி கொடுக்குறாங்க. அதனால அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது அந்த வக்பு வாரி சட்டத்துல முஸ்லீம்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு நாகூர் சம்பவம், இது அனைத்து பத்திரிகையிலும் வெளிவந்த செய்தி.
முஸ்லிம்கள்ல வந்து சியா, சன்னி, சூபி இது மாதிரி பிரிவுகள் இருக்குது முஸ்லிம்கள் மதத்துல. அவங்களுக்கிடையே வந்து நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு பிரித்தாளும் சூழ்ச்சியை மேற்கொள்கிறதுன்னு ஒரு சாரார் சொல்றாங்க. இன்னொரு சாரார்ல குறிப்பா திமுக எம்பி கனிமொழி அவர்கள் பாராளுமன்றத்துல பேசும்போது இந்த நாள் ஒரு மோசமான நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உண்மையிலேயுமே கனிமொழிக்கு தமிழகத்தினுடைய மக்கள் மேல அக்கறை கிடையாது. இதுல வந்து பிரித்தாள் சூழ்ச்சி அப்படின்லாம் சொல்றதுக்குள்ள விஷயமே கிடையாது. இந்த சட்டம் பொதுவான சட்டம், நாட்டுடைய மக்களுக்கான நலனுக்கான சட்டம். இன்னைக்கு மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த திமுக ஆட்சியில தான் இந்த வக்பு வாரியத்துக்காக கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். கனிமொழியினுடைய சகோதரர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செய்கின்ற இந்த நாட்டுல இந்த ஆயிரக்கணக்கான மக்கள் போற இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் எடுத்து புகார் கொடுத்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு பவானி பகுதியில கடையடைப்பு நடத்தியிருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு குழு அமைத்திருக்கின்றார்கள் நிலத்தை மீட்பதற்காக, தங்களுடைய சொந்த நிலத்தை, தன்னுடைய பாட்ட முப்பாட்டனுடைய நிலத்தை மீட்பதற்காக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த கனிமொழி எங்க போனாங்க? அப்போ இது என்ன கருப்பு நாள் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த மக்களுக்கு எதுவுமே சேவை செய்ய வெறும் சிறுபான்மை அப்படின்னு சொல்லி சிறுபான்மைக்காக தாஜா பண்ற மக்கள், சிறுபான்மை மக்களோட அறியாமல் இருக்கிறத பயன்படுத்துறாங்க. உண்மையிலேயே சிறுபான்மை மக்கள் கண்டிப்பா இந்த சட்டத்தை வரவேற்பார்கள். சிறுபான்மை மக்களுக்கான சட்டம் இது. அதனால இந்த கனிமொழி விஷயம் தெரியாம பேசுறாங்க. எது எடுத்தாலும் அவங்களுக்கு ஆதரவுங்கிற மோடி செஞ்ச தவறு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. இந்த சட்டம் வந்தால்தான் சாதாரண மக்கள், பாமர மக்களுடைய தன்னுடைய நிலத்தை விற்க முடிகிற சூழ்நிலை இருக்குது. அவருக்கு ஒன்றும் தெரியல.
திருபுவனம் ராமலிங்கம் படுகொலையில சமீபத்துல கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகளுக்கு பின்னாடி சமீபத்தில் தேசிய புலனாய்வு முகமை தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்களை வந்து மீண்டும் சோதனை பண்ணிக்கிறாங்க. இது எதை காட்டுகிறது? அவர்கள் வந்து திருபுவனம் ராமலிங்கத்தினுடைய கொலையில சம்பந்தப்பட்டவர்கள் வந்து பரிசு அறிவிக்கப்பட்டுமே இன்னும் வந்து அவங்க வந்து பிடிபடாம இருக்கிறாங்க. மத்திய அரசு வந்து பாஜக அரசாக இருந்தும் கூட, நம்ம இந்துக்களுக்கு பாதுகாக்கும் அரசுன்னு இருந்தும் கூட, இது ஏன் வந்து தாமதமாயிட்டு இருக்குங்க?
இல்ல, பொதுவா வந்து இந்த நாட்டுல பயங்கரவாதம் வேரூன்றி இருக்கின்றது. ஏற்கனவே நிறைய படுகொலைகள் நடந்திருக்கு. தமிழகத்துல குறிப்பா நிறைய படுகொலை நடந்திருக்கு. உதாரணத்துக்கு நாகூர்ல ஒரு பார்சல் குண்டு வெடிப்பு வழக்குல இன்னும் அபுபக்கர் சித்திக் என்கின்ற ஒரு குற்றவாளி தேடப்படும் குற்றவாளிகள் தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. அதே மாதிரி கோயம்புத்தூர்ல தொடர் குண்டு வெடிப்புல ஒரு 4-5 பேர் இன்னும் கண்டுபிடிக்க முடியாத குற்றவாளிகளா இருக்கிறாங்க. இந்த அப்படி ராமலிங்கம் அவர் வந்து திருபுவனத்தை சேர்ந்த ராமலிங்கம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வழக்கு இந்த தேசிய புலனாய்வு முகமை எடுத்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 10-15 பேர் கைது பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் 5 பேர் தேடப்பட்ட குற்றவாளிகளை அறிவிச்சிருக்கிறாங்க. இதுக்கு மிகப்பெரிய சர்வதேச சதி இருக்குது. இவங்க வந்து நிறைய இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு கன்னியாகுமரியில காவல்துறையினுடைய சப் இன்ஸ்பெக்டர் திரு வில்சன் அவர்களே இந்த மாதிரி இதே மாதிரி ஒரு அடிப்படை பயங்கரவாதிகளை படுகொலை பண்ணியிருக்கிறாங்க. இவர்கள் இஸ்லாம் மதத்தினுடைய சட்டத்தை அமல்படுத்துவோர் சொல்லி இது பண்றாங்க. இந்த தமிழகத்துல நிறைய இடங்கள்ல இந்த பயங்கரவாதிகளுக்கு ஆதரவான சூழ்நிலை இருக்குது.
ஏன்னா இப்ப இந்த குண்டு வெடிப்பு, கோவையுடைய குண்டு வெடிப்பு கைதிகளை அத்தனை பேர் விடுதலை செஞ்சிருக்கிறாங்க. சத்தமே இல்லாம நிறைய பேர் வெளியே வந்துட்டாங்க. அப்போ இந்த ஒரு பக்கம் தடுக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணாலும் இங்க வெளியே வர்றதுக்கு ஒரு முயற்சி நடந்துட்டு இருக்குது. இது என்னைக்கு இந்த சிறுபான்மையினுடைய ஓட்டு வங்கி அரசியல் நிக்குதோ, பயங்கரவாதத்தை எல்லாரும் சேர்ந்து ஒடுக்கும்னு நினைக்கிறோமோ, அப்பதான் இதுக்கான தீர்வு வரும். அதனால இது அவங்க முயற்சி பண்றாங்க. தேசிய புலனாய்வு முகமை முயற்சி பண்ணி நிறைய பேர் கைது பண்ணிக்கிறாங்க. இன்னும் நிறைய குற்றவாளிகள் தமிழகத்துல இன்னும் இருக்கிறாங்க, கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கிறாங்க. அவங்களே பிடிக்கப்படணும் அப்படின்னு தான் நாம நினைக்கிறோம்.
வங்கதேசத்துல இந்துக்கள் வந்து கடுமையா தாக்கப்படுறாங்க, அவர்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு சொல்லி பரவலா ஒரு கருத்து வந்துட்டு இருக்குது. ஆனா ஊடகங்கள் இது பெருசா பேசப்படல. அதே சமயம் இந்து முன்னணி அமைப்பு வந்து 11ஆம் தேதி வந்து மாநிலம் தழுவிய போராட்டத்தை அறிவிச்சுக்கிறீங்க. அங்க என்ன நடக்குது, எதற்காக இந்த போராட்டம்?
முதல்ல இது 11ஆம் தேதி இல்ல, 12ஆம் தேதி திங்கட்கிழமை ஆர்ப்பாட்டம் வந்து 12ஆம் தேதி அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய இந்து முன்னணி மாநிலத்தில் இருக்கிற காடேஸ்வர சுப்பிரமணியன் அறிவித்திருக்கிறார்கள். பொதுவா உலகம் முழுக்க இருக்கிற இந்துக்கள் எங்க தாக்கப்பட்டாலும் தமிழகத்தினுடைய அரசியல் கட்சிகள் குரல் கொடுப்பதில்லை, கண்டுகொள்வதில்லை. சிறுபான்மை சிறுங்கன்னா உடனே ஓடி போய் நிற்கிறாங்க, ஐயோ சிறுபான்மைக்கு இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லி. ஏதாவது ஒரு வழிபாட்டு தலத்துல ஒரு சிறுபான்மையினுடைய வழிபாட்டு தலத்துல ஒரு சின்ன தானா சறுக்கி செங்கல் விழுந்தா கூட தமிழ்நாடு முழுக்க பந்து போராட்டம் அப்படி இப்படின்னு பேசுறாங்க. இந்த வங்களாதேசத்துல நடந்தது, இந்த வங்காளதேசம் ஏற்கனவே வந்து சுதந்திரத்துக்கு முன்னாலே மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்ட பகுதி. நவகாளி கலவரம் நடந்தது மகாத்மா காந்தி இருக்கும் பொழுது வங்காளத்துல ஒன்றுபட்ட பாரதமா பங்களாதேஷ் நம்ம கூட இருந்த போது நவகாளி கலவரம் வந்தது. அப்ப கலவரத்துல மிகப்பெரிய இந்துக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், ஆயிரக்கணக்கான இந்துக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், ஆயிரக்கணக்கான பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள் என்று நவகாளி கலவரம் இருக்கின்றது. ஏற்கனவே முஸ்லீம்கள் அந்த இடத்துல இந்துக்களுக்கு ஒரு பெரிய கலவரம் வந்ததா ஒரு வரலாறு இருக்கு. இது சுதந்திரத்துக்கு முன்னாடி. 1947 நம்ம நாடு சுதந்திரம் அடைகின்ற பொழுது நம்ம நாட்டை பிரித்தார்கள், பாகிஸ்தான் என்று இரண்டாக பிரித்தார்கள். அதுல கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான் சேர்ந்துதான் பாகிஸ்தான். அந்த கிழக்கு பாகிஸ்தான் தான் 1971 நம்முடைய இந்திரா காந்தி அவர்கள் அந்த மக்கள் போராடுகிறார்கள் என்று பாகிஸ்தான் சுதந்திரம் என்பதற்காக போர் புரிந்து 1971 நம்முடைய இராணுவம் சென்று அந்த மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தார்கள். இது வரலாறும் யாரும் மறக்கக்கூடாது. 1971 அந்த பங்களாதேசுக்கு தனி நாடாக நம்முடைய பாரதம் தான் வாங்கி கொடுத்தது. அதனால அந்த நாட்டு மக்கள் நம்மோடு விசுவாசமா இருக்கிறார்கள். நம்ம அந்த நாட்டு மேல ஒண்ணு, அந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போர் புரிந்த முஜிபுர் ரஹ்மான் அவர் தான் இன்னைக்கு நம்முடைய காந்தி மாதிரி அந்த நாட்டினுடைய காந்தி. அவருடைய மகள் தான் இந்த ஷேக் ஹசீனா. கடந்த 15 ஆண்டுகளாக இந்த ஷேக் ஹசீனா அவர்கள் நம்முடைய பாரத நாட்டுடைய இணக்கமான சூழலில் இருக்கின்றார்கள். நிறைய பொருளாதாரத்திலையும் உறவுகளும் நல்லா இருக்கிறாங்க.
இதை பொறுக்க முடியாத சீனாவும் பாகிஸ்தானும் சதி செய்து இவர்கள் இந்த ஷேக் ஹசீனாவை வீழ்த்தினார்கள் போராட்டங்கிற பேர்ல. உண்மையிலுமே அந்த போராட்டத்தினுடைய விளைவு பின்னாடி பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே அந்த நாட்டினுடைய காந்தி என்று அழைக்கப்படுகின்ற முஜிபுர் ரஹ்மானுடைய சிலைகள் உடைக்கப்பட்டிருக்கு. பாருங்க, அந்த நாட்டுடைய காந்தியினுடைய சிலை அவங்க முஜிபுர் ரஹ்மானுடைய சிலையை உடைக்கிறாங்கன்னா அவங்க என்ன உண்மையில நாட்டு பற்று அங்க இருக்குது? இருக்காது. இது பின்னணி மிகப்பெரிய சதி நடந்தது. ஒட்டுமொத்தமா அங்க இருக்கின்ற இந்துக்களை தாக்க வச்சு கடுமையான கோவில்கள் எரிச்சிருக்கிறாங்க. அங்க இருக்க கவுன்சிலர், இந்து கவுன்சிலரை கொண்டிருக்கிறாங்க. அங்க கிரிக்கெட் வீரர், இந்து இருக்கிற கிரிக்கெட் வீரர் அவரை வீட்டை அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. அங்க இருக்கின்ற தலைநகர் தாக்கா, அந்த தாக்காவுடைய பெயர் வர்றதுக்கு காரணம் தாக்கேஸ்வரி அம்மன். அது நாம யாரும் மறக்க முடியாது. இன்னைக்கும் இருக்கின்ற அந்த தாக்கேஸ்வரி அம்மன் கோவில் அங்க இருக்கின்றது. கடந்த மாதிரி நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போகும்போது அங்கு வழிபட்டு வந்திருக்கிறார் தாக்கேஸ்வரி அம்மன். அப்போ இந்துக்கள் அங்கு வசித்து வந்திருக்கின்றார்கள். அங்க ஏற்கனவே 25% இருக்கிறார்கள். இந்த இஸ்லாமிய அடிப்படை பயங்கரவாதிகள் உண்மையிலே விடுதலை என்கின்ற பெயரை தாண்டி இவர்கள் மத கலவரத்தை மாற்றுறாங்க. ஷேக் ஹசீனாக்கான புரட்சி என்று சொன்னார்கள். ஆனால் அந்த நாட்டில் இருக்கிற இந்துக்களுக்கான தாக்குதல் நடந்திருக்குது. இஸ்லாமிய அடிப்படை சட்டங்களை கொண்டு வரதுக்காக போராட்டம் பண்றாங்க. பின்னணியில சீனா உதவி செய்திருக்கின்றது, பாகிஸ்தான் உதவி செய்திருக்கின்றது. நாங்கள் இந்து முன்னணி குற்றச்சாட்டு. ஆனா இங்க இருக்கின்ற அரசியல்வாதிகள் இதையெல்லாம் புரிந்து கொள்வதற்கு தயாராக இல்லை. அவர்கள்லாம் உண்மையிலுமே ஒரே திரும்ப திரும்ப சிறுபான்மை சிறுபான்மை சிறுபான்மை. அந்த நாட்டுல சிறுபான்மை இந்துக்கள் தானே. ஓ சட்டம் இங்க எப்படி சிறுபான்மை இருக்காங்கன்னு சொல்றீங்க, குரல் கொடுக்குறீங்களோ, அந்த நாட்டுல சிறுபான்மை இந்துக்கள் தானே. அப்போ அந்த இந்துக்களுக்கு ஏன் இவர்கள் குரல் கொடுக்கல? அந்த குரல் கொடுக்கல வன்முறையா இந்து முன்னணி கண்டிக்கிறது. அதற்காக தான் தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகர்களில் இந்து முன்னணி சார்பில் வரும் திங்கட்கிழமை நம்ம மத்திய அரசை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணோம். இந்த படம் நாடக காதல். குறிப்பா எப்படி லவ் ஜிகாத் அப்படின்னு ஒரு சொல்றாங்களோ, எப்படி நம்ம கேரளா ஸ்டோரி படம் வந்தது, அந்த மாதிரி நாடக காதலுக்காக பையனா வச்சு நாடக
நாடக காதல் போலவே லவ் ஜிகாத்னு சொல்றீங்க. லவ் ஜிகாத்னா என்ன? பெரும்
முஸ்லிம்களுக்கு அவர்களுக்கு மதரசா பள்ளி இருக்கின்றது, அவங்களுக்கு குரான் கிளாஸ் நடத்துறாங்க. அவங்களுடைய வருமானத்தை எடுத்து, மசூதி இருக்கிற வருமானத்தை எடுத்து அவர்கள் குழந்தைகளுக்கு அவங்க மத வழிபாடுகளை.